அமாவாசை என்று சமைக்கும் காய்கறியில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும். அதோடு பாவற்காய், பிரண்டை, பலாக்காய்களுக்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு ஒரு புராண கதையும் கூறப்படுகிறது. அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது முன்னோர்கள் நம் குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் அதிகம் பயன்படுத்துவார்கள். அதேபோல் அமாவாசை நாளில் பாவற்காய், பிரண்டைக்காய் போன்றவற்றை கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும். ராஜவம்சத்தை சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜரிஷி ஆவார். அவரது கடுமையான தவ பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார். மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி எனும் பட்டத்தை பெற்றார். ஆனால் இப்படி பட்டத்தை பெற்ற இவர் பெறுவதற்கு முன்பாக இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று அழைத்தார். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரர் இரண்டும் பேருமே பயங்கர கோபக்காரர் முனிவர்கள். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என்று கூறினார். இது கேட்டு வசிஷ்டர் திகைத்து போனார். ஆயிரத்தி எட்டு காய்கறிகளா? இத்தனை வகை காய்கறிகளுக்கு நான் எப்படி தேடி கண்டுபிடிப்பது, சமைப்பது என்று குழம்பினார். ஆனால் அவர் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவி விஸ்வாமித்திரரின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு, நீங்கள் கூறியபடி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளில் சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என்று பணிவோடு பதிலளித்தார். அதற்குண்டான வேலைகளும் செய்ய ஆரம்பித்தார். அந்த நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரருக்கு உணவு சாப்பிடுவதற்காக வீட்டிலே நுழைந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினார் அருந்ததி. முதலில் எட்டு வாழைக்காயை வைத்தார். பிறகு பாவற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறிவிட்டதாக பதில் சொன்னார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், இது என்ன ஆயிரத்தெட்டு காய்கறிகளா? ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் நான் சமைக்கச் சொன்னேன், நாலே காய்கறியை வைத்துவிட்டு என்னை அவமானப்படுத்தி விட்டாய் என்று கோபமடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது எதுவுமே இல்லை. அனைத்தும் அறிந்த நீங்கள் இப்படி கோபப்படலாமா?
சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறது? பாவற்காய் நூறு காய்கறிகளுக்கு சமம், பிரண்டை முன்னூறு காய்கறிகளுக்கு சமம், பலாக்காய் ஆறுநூறு காய்கறிகளுக்கு சமம். இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டதா? இதில் எட்டு வகையான வாழைக்காய் வைத்துள்ளேன். மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என்று கூறினார். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி பின்பற்றுவதையும் அவள் நடந்து கொள்ளும் குணத்தையும் பார்த்து வியந்து போனார். வசிஷ்டரையும் அவருடைய மனைவியையும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு சென்றதாக ஒரு கதை உண்டு. இந்த நான்கு காய்கறிகள் மட்டும் அமாவாசை சமையலில் சேர்த்து கொண்டால் அமாவாசையில் சிறப்பு என்கிறார்கள். துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது.